மகா பெரியவா சரணம். வெற்றி அப்படிங்கிறது எப்பொழுது நமக்கு உறுதியாக கிடைக்கும் அப்படின்னா, மனதா எப்படின்னா அமைதியோடு இருக்கும் பொழுது அந்த வெற்றியானது வசப்படும். எப்படின்னு பார்க்குறீங்களா? மனது அமைதியோடு இருந்தால் அப்படின்னா குழப்பங்கள் எதுவுமே தெளிவாக இருக்கிறது. அந்த தெளிவாக இருக்கும் நிலையில் நமக்கு வெற்றி எளிதாக கிடைக்கும். ஏன் அப்படின்னா அந்த மனது அமைதி இல்லாமல் இருக்கும் பொழுது நமக்கு எதையுமே எளிதாக ஒரு முடிவு எடுக்க முடியாது. நம் எதிரிலேயே ஒரு தீர்வு இருந்தால் கூட அதை நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. பல சமயங்கள் அதை நம்ம உணர்ந்திருப்போம். இது போன்ற சூழ்நிலைகள் நாம் நம் வாழ்க்கையில் நிறைய சந்திச்சிருப்போம். அப்போ அந்த மாதிரி சூழ்நிலைகள் எப்படி இருக்கும், நம்ம எப்படி இருந்திருப்போம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன விஷயத்தை, ஒரு சின்ன கதையை உங்களுக்கு சொல்கிறோம். ஒருத்தர் இருக்காருங்க. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா சதா சர்வகாலமும் எப்போ வேலை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவர் கையில் ஒரு கடிகாரம் கட்டியிருக்கார். அவரை பொறுத்த வரைக்கும் அது கை கடிகாரம் மட்டும் கிடையாது, நிறைய வெற்றிகளை அவருக்கு நிகழ்ந்ததற்கு அந்த கடிகாரம் தான் காரணம் அப்படிங்கிற நம்பிக்கை அவருக்கு இருக்கு. அதனால எப்ப பார்த்தாலும் அந்த கடிகாரம் கையில இருக்கு அப்படிங்கிறத உறுதி பண்ணிக்குவார். சரியா? அப்ப மனசு அமைதி இப்ப எங்க போய் நின்றுச்சு? அந்த கை கடிகாரம் அவர் கையில இருந்தா மனது அமைதியா இருக்கு. இதுதாங்க நம்ம நினைக்கிறது. இதே போலதான் நம்ம மனசும் ஏதோ ஒரு விஷயத்துல உட்காந்துரும், இது இருந்தா நம்மளால செய்ய முடியும், அப்ப நம்ம அமைதியா இருக்கோம் அப்படின்னு நம்ம மனசு நினைக்குது. ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா நம்ம மனசு மாதிரியே நம்ம வாழ்க்கையில நடந்த மாதிரியே என்ன ஆகி போயிருது அப்படின்னா அவருடைய கை கடிகாரம் காணா போயிடுச்சுங்க. நல்லா தேடி தேடி பார்க்குறாரு. எங்க தேடி பார்த்தாலும் அவருக்கு கிடைக்கவே இல்லை. அப்ப அவர் என்ன நினைக்கிறாரு, சரி யார்கிட்டயாச்சும் நம்ம சொல்லுவோம், அவங்க தேடி கண்டுபிடிச்சு கொடுத்தா அவங்களுக்கு ஒரு பரிசு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறார். சரின்னு சொல்லிட்டு அங்கே சுற்றி இருக்கிறவங்க கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி என்னோட கை கடிகாரம் காணா போச்சு, யாராச்சும் எனக்கு தேடி கண்டுபிடிச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த இடத்துல இங்கே நீங்கள் தொலைச்சிங்க, எங்கே இருக்கிறப்ப தொலைஞ்சு போச்சு, எங்கே நீங்கள் எப்போ பார்த்தீங்க, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, காலையிலேருந்து நான் பார்த்தேன், வேலை பார்க்குற வரைக்கும் இருந்துச்சு, அங்கேருந்து கிளம்பி வரப்போ தான் காணா போச்சு, அப்போ அங்கே தான் எங்கேயோ விழுந்திருக்கும், ஆனால் அந்த இடத்துல நான் தேடி பார்த்தேன், ஆனால் கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோர்வாக சொல்கிறாரு. அப்போ எல்லாரும் போய் அங்கே தேடி பார்க்குறாங்க. ஏன்னா ஒரு பரிசு கிடைக்குது அப்படிங்கிறப்ப அங்கே போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தேடி பார்க்குறாங்க. யார் கண்ணுக்கும் தெரியவே இல்லைங்க. அப்போ ஒருத்தர் மட்டும் வர்றாரு. நீங்கள் எனக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுங்க, நான் உங்களுக்கு கண்டுபிடிச்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இவர் தொலைச்ச இடம் எப்படின்னா ஒரு கிடங்கு, அதாவது ஒரு ஸ்டோர் ரூம். அந்த ஸ்டோர் ரூமுக்குள்ள தான் தொலைஞ்சிருக்கு. இப்போ இவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் எல்லாரும் வெளியே போயிருங்க, கதவை அடைச்சிட்டு போயிருங்க, எனக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுங்கன்னு சொல்கிறாரு. எப்படி கண்டுபிடிப்பாருன்னு யாருக்குமே புரியலைங்க. 10 நிமிஷம் ஆச்சு. வர்றப்ப பார்த்தா அவர் கையில் கடிகாரம் இருக்குது. அவருக்கு எப்படி ஒரே ஆச்சரியம். என்ன பண்ணாங்கல்ல, இவ்வளோ நேரம் தேடி தேடி பார்த்தோம், எங்களுக்கு கிடைக்காத கடிகாரம் உனக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு. ஐயா நான் எங்கே உட்காந்துருந்தேன், ஒரு ஃபுல்லாக க்ளோஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு ரூம்குள்ளே நான் உட்காந்துருந்தேன். ஆமாம் தானே? ஆமாம். அப்போ அந்த இடத்துல சத்தமே இல்லைன்னா என்ன ஆகும்? சத்தமே இல்லைன்னா என்ன ஆகும்? அங்கே ஒரு சத்தமும் கேட்காது. இல்லைங்கய்யா, கடிகார சத்தம் எப்படி கேட்கும்? டிக்கு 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 டிக்குன்னு சத்தம் கேட்கும் அப்படின்னு. இப்போ ஒரு தடவை யோசிச்சு பாருங்க, கடிகாரத்தோட சத்தத்தை நம்ம வந்து அமைதியாக இருக்கிறப்ப நம்ம கண்டிப்பாக கேட்டிருப்போம். இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எங்கேயுமே தேடலை, என்னோட மனசை அமைதிப்படுத்திட்டேன், ஃபுல் ஃபோக்கஸ்டாக இருந்தேன். சத்தமே இல்லாத அந்த இடத்துல இப்போ என் காதுக்கு அந்த கடிகாரத்தினுடைய டிக் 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 சத்தம் எனக்கு கேட்டுச்சு. அப்போ கேட்டுச்சு, கேட்ட உடனே எந்த திசையில் கேட்டுச்சுன்னு தெரிஞ்சு போச்சு. உடனே போய் கண்டுபிடிச்சிட்டேன், இவ்வளோதாங்க அப்படின்னு சொன்னாராம். அப்பதான் அவருக்கு புரிஞ்சுது, அப்ப நம்ம மனசை ஒருமுகப்படுத்தி நம்மளும் தேடி இருந்தா நம்மளுக்கு கிடைச்சிருக்கும் இல்லையா அப்படின்னு. இது போலத்தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நிறைய சூழ்நிலைகளை நம்ம அந்த மனதை ஒருமுகப்படுத்தாமல் அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் என்ன பண்ணணும்னு யோசிக்காம பரபரப்பா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நம்ம நினைச்சுக்கிட்டு மனசை அலபாய விட்டு அதுக்கு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாம தவறான முடிவுகள் நிறைய நம்ம எடுத்திருப்போம். இனிமே எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சோதனைகளாக இருந்தாலும் சரி, கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா மனதை வந்து ஒருமுகப்படுத்தி சாதாரணமாக வச்சுக்கணும். கவலை தான், கஷ்டம்தான், துன்பம்தான், சோதனை தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த நேரத்திலும் இது ஏதோ ஒரு நன்மைக்காக நடந்திருக்கிறது அப்படின்னு மனசில் அதை உள் வாங்கிட்டு ஒரு நிமிடம் அமைதியாக இருந்துட்டு அதிலிருந்து வெளியே வந்துட்டோம் அப்படின்னா அதனுடைய என்ன முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அது எப்படி செய்தால் அதிலிருந்து நாம் வெளியே வர முடியும், அது நமக்கு எப்படி பாதகமாக ஆகாமல் அதை நாம் எப்படி சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியும், ஒரு தோல்வியாக இருந்தாலும் அதை எப்படி வெற்றியின் படிகளாக மாற்ற முடியும் அப்படிங்கிறத நமக்கு யோசிக்கக்கூடிய அந்த சக்தி கிடைக்கும். ஆக மன அமைதி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மகாபெரியவா சரணம்.